Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சரோஜாதேவியும் கே.ஆர்.விஜயாவும் இணைந்து நடித்த 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் சில ஜோடிகள் அபூர்வமாகத்தான் இணைந்து நடிக்க முடியும். அப்படி அபூர்வமாக நடித்த ஜோடிதான் சரோஜாதேவியும் கே.ஆர்.விஜயாவும். இப்பொழுது இந்த இருவரும் இணைந்து நடித்த படங்களை பற்றி பார்ப்போம். முதலில் 1965இல் வெளிவந்த படம் தாயும் மகளும். தேவர் பிலிம்ஸ் சார்பில் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்ப தேவர் தயாரித்த படம். எம்ஏ திருமுகம் இயக்கிய படம். S A. Asokan, Adithan, K R. Vijaya மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தில் சரோஜாதேவியும் நடித்துள்ளார். இது முதல் படமாக அமைகிறது. அடுத்து இரண்டாவதாக 1966இல் வெளிவந்த படம் நான் ஆணையிட்டால். சத்யா மூவிஸ் ஆர்.எம். வீரப்பன் தயாரித்த படம். எம்ஜிஆர், கே.ஆர்.விஜயா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்திலும் சரோஜாதேவி நடித்துள்ளார். இது இரண்டாவது படமாக அமைகிறது. அடுத்து மூன்றாவது படமாக 1972இல் வெளிவந்த படம் சக்தி லீலை. இது ஒரு பக்தி படம். டி.ஆர். ராமண்ணா இயக்கிய படம். நிறைய நட்சத்திரங்கள் நடித்த படம். இந்த படத்திலும் கே.ஆர்.விஜயாவும் சரோஜாதேவியும் நடித்திருக்கிறார்கள். ஆக தாயும் மகளும், நான் ஆணையிட்டால், சக்தி லீலை ஆகிய 3 படங்களிலும் சரோஜாதேவியும் கே.ஆர்.விஜயாவும் நடித்திருக்கிறார்கள் என்பது மட்டும் தெரிகிறது. வேறு ஏதேனும் படங்கள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.